சென்னையில் மொத்தம் 16 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அண்ணா நகர் தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ஆர்கே நகர் தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியிலும் இழுபறியாக உள்ளது. எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுகவும் 2021ஆம் ஆண்டு திமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டில் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுகவும் 2021ஆம் ஆண்டு திமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. சைதாப்பேட்டை மக்களவைத் தொகுதியில் 2016ஆம் ஆண்டு திமுகவும் 2021ஆம் ஆண்டும் திமுகவே வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது.
வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு மற்றும் 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது.